Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. என்ன நடந்துட்டுருக்குன்னா, நம்ம விஜய் எப்படியோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி நம்ம மல்லி விடுற மாதிரி இல்லைங்க. எதுக்காக தானே கேட்குறீங்க? அவருக்கு உதவி பண்ணுறதில்ல. ஏன்னா கையடிப்பட்ட அவரால் எதுவுமே பண்ண முடியலைங்க. எந்திரிக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஏன் ஒரு ஷர்ட்டை கூட கழட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம மல்லி தான் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. பட் ஆனால் ராஜேஸ்வரி ரஞ்சிதா இந்த டைம் வீட்டில் இல்லாதனால நம்ம விஜய்க்கு இது ஒரு மைனஸ் பாயிண்ட், மல்லிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதை சரியாக யூஸ் பண்ணுவாங்களா மல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாக யூஸ் பண்ணிட்டாங்க. என்னென்னா விஜய் வந்து பசியில் இருப்பார் இல்லையா, அந்த டைமில் கரெக்டாக உள்ளே போவார். உள்ளே போன உடனே விஜய்க்கு கால் வரும் அவங்க ஆஃபீஸ்லேருந்து. உங்களுக்கு தான் மல்லி மேடம் இருக்காங்களா, அவங்க சொன்னால் இல்லைன்னா என்னையா இருப்பாங்களா, அவங்ககிட்ட சொல்லுங்கள் சார், எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாங்க, டைமுக்கு மாத்திரை சாப்பிடுங்க, இல்லைன்னா இன்ஜுரி பெருசாகிடும் சொல்ல இதை கேட்டு விஜய் முழிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி போயிட்டு ஃபுட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு நீ எதுக்கு கொண்டாந்த, உன் விஷயம்லாம் எனக்கு தெரியும், நீ என்ன பண்ணலான்னு பிளானில் இருக்கலாம் எனக்கு தெரியும், என் அக்காவை கூப்பிட்டுன்னு சொல்லிட்டு அக்கா அக்கான்னு கத்துறாங்க. அவங்க யாரும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்சோடனே டேப்லெட். அடுத்தது போர் அடிக்குதாங்க, சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது, நான் லேப்டாப் எடுத்து தட்டுமா, லேப்டாப் எடுத்து கொடுக்குறாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் லேப்டாப்பை வாங்கி வச்சிடுறாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க நம்ம விஜய் என்னடா இது அப்படின்னு சொல்கிற மாதிரி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிறாருங்க. இது எந்த விதத்தில் நியாயம் நீங்களே சொல்லுங்கள். ஒரு மனுஷன் நமக்கு ஒரு விஷயம் வேணான்னு முடிவு பண்ணிட்டா வேணான்னு சொல்லிட்டு விட்டுறணும். ஆனால் விஜய் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்களா, வேணாம் வேணாம் நோ நோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிறாரு. எல்லாத்தையும் ஈஸியாக ஆசையாக அனுபவிச்சுட்டு கடைசியில் எனக்கு தெரியாது போ அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுறாரு. ஏன் நம்ம விஜய் இப்படி பண்ணுறாருன்னு எனக்கு தெரியலைங்க. இன்னொரு பக்கம் இந்த டைமிங்கில் நம்ம வெண்பா குட்டி அவங்க ரூமில் இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஆக டாடாவும் மம்மியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க தெரியாமல் அந்த ரூமில் இருக்காங்க. ஸோ இப்படி தாங்க இப்போதைக்கு சீரியல் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் இந்த வீடியோவில் நான் சொல்லணும், அது என்னென்னு சொல்கிறேன், கேட்டுட்டு போங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணுறாங்க. அது என்ன உதவி, எப்படி பண்ணுறாங்க, எதனால் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதை ஏன்டா இந்த வீடியோவில் சொல்லாமல் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? சரி ஓகே, உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. மல்லி விஜயை தூக்கிட்டு போகிறாங்க. எங்கடான்னு பார்க்குறீங்களா? அது எங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அது சொன்னால் நல்லா இருக்காது. ஓகேங்களா? சும்மா ஷோல்டரு பிடிச்சி ஹெல்ப் பண்ணி ஒரு கையை பிடிச்சி தூக்கிட்டு போய் விட்டுறாங்க. ஸோ இவ்வளோ தாங்க. இந்த அளவுக்கு ரொமான்டிக் சீன் வரும்னு நான் எதிர்பார்க்கல, பட் அன்எக்ஸ்பெக்டடாக வந்துருச்சு. ஸோ அதனால் நான் ஹாப்பியாக இருக்கேன். நீங்களாம் எப்படி ஹாப்பியாக இருக்கீங்களா? ஹாப்பியாக இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? எல்லாம் நார்மலாக போயிட்டுருக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், ஷேர் வேண்டாங்க, சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.